வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை கடுமையாக இல்லைங்க, மிக கடுமையாக சரிஞ்சிருக்கு. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளை அமெரிக்க ஃபெடரல் வங்கி அதே போல உலக சந்தையில தங்கத்தோட விலை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுறதில்ல. ஒரு கிலோ ஒரு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பி இருக்க வேலை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரம் ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அமெரிக்க ஃபெடரல் வங்கியானது பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா வட்டி விகிதத்தை குறைச்சிருக்காங்க. பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் குறைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட விலை பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் குறைச்சிருக்காங்க. அதே வேளை உலக சந்தையிலும் தங்கத்தோட விலை மீண்டும் சரிவில் காணப்படுது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஐந்து அப்படிங்கிற சரிவிலையும், அரை பவுனோட விலை நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி அறுபதாகவும், சவரன் விலை தொண்ணூத்தி ஓராயிரத்து எழுநூத்தி இருபது ரூபாயா காணப்படவில்லை. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து கடந்த இரண்டு நாட்கள்ல மட்டும் என்ன இருக்குன்னா சவரனுக்கு ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற கடுமையான சரிவுல காணப்படுது. இதே வேளை ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க பத்திரச்சந்தை மீண்டும் ஏற்றம் அடைய ஆரம்பிச்சிருக்கு. இதன் காரணமா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்துல தொடர்ந்தும் கடுமையாகவும் சரிய வாய்ப்புகள் இருக்க வேலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பத்தாயிரத்து ஐநூத்தி ஒன்பது ரூபாய் அப்படிங்கிற கடுமையான விலை சரிவுல காணப்படுது. இதே வேளை சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நான்காயிரத்தி எழுபத்தி ரெண்டா காணப்படுது. எந்த நேரத்திலையும் எண்பத்தி மூன்றாயிரம் தொடரலாம் அப்படிங்கிற நேரத்தில் இருக்க வேலை. அரை பவுனோட விலை நாற்பத்தி ரெண்டாயிரத்து தொண்ணூத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. இது பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை கடந்த இரண்டே நாட்களில் ஆயிரத்து நாற்பத்தி எட்டு ரூபாய் சவரனுக்கு சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நான்காயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வரை சரிய வாய்ப்புகள் இருக்கு.